தென்னிந்தியாவிலேயே அதிகமான திரைப்படங்களை தயாரித்த நிறுவனம் சேலத்திலே இருந்த மாடர்ன் தியேட்டர்ஸ். அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டி.ஆர். சுந்தரத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவரை பற்றி ஒரு புத்தகம் வந்திருக்கிறது, முதலாளி என்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை வேங்கடசாமி என்று ஒரு பத்திரிகையாளர் எழுதியிருக்கிறார். அவர் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவர் கிடையாது. அதை வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அதில் எழுதுகிறார்கள், டி.ஆர். சுந்தரமும் ஒத்திகை அரங்கத்தில் தினமும் மாலையிலே எல்லோரோடும் பேசுவார். அப்படி பேசுகின்ற பொழுது அவர் எதிரில் நின்று எல்லோரும் பேச வேண்டும். சுந்தரம் மட்டும்தான் நாற்காலியிலே அமர்ந்திருப்பார். அவர் எதிரில் யார் வந்தாலும் நின்று கொண்டுதான் பேச வேண்டும். அந்த புத்தகத்தில் எழுதுகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு இளைஞருக்கு மட்டும்தான் விதிவிலக்கு. அவர் டி.ஆர். சுந்தரத்தை விட வயதானவர், அவர் இளைஞர். டி.ஆர். சுந்தரத்தை விட பணக்காரரா? இல்லை. அவர் அந்த மாடர்ன் தியேட்டர்ஸில் மாதம் 500 ரூபாய் சம்பளத்திற்கு பணியாற்றுகிறவர். நான் சொல்வது 1950. சரி, அவர் ஒரு கட்சியில இருக்கிறார். அந்த கட்சியில் ஏதேனும் பொறுப்பில் இருக்கிறாரா? அதனால் அவருக்கு இந்த மரியாதை தரப்படுகிறதா? இல்லை. அந்த கட்சியில் ஒரு கவுன்சிலர் பதவியிலே கூட அவர் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவருடைய பெயர் கட்சியில் பல பேருக்கு அப்பொழுது தெரியவே தெரியாது. ஆனால் அவர் வந்தால் மட்டும், அந்த இளைஞர் வந்தால் மட்டும் டி.ஆர். சுந்தரத்தின் முன்னால் ஒரு நாற்காலி போடப்படும். அவர் பேசிவிட்டு சென்றதும் அங்கிருந்து நாற்காலி அகற்றப்படும். அந்த இளைஞர் 25 வயது. அந்த இளைஞரின் பெயர் மு. கருணாநிதி என்று அதில் பதிவு செய்கிறார். ஏப்ரல் 1950 வெளிவந்த படம் மருதநாட்டு இளவரசி. ஜூன் 1950 வெளிவந்தது மந்திரி குமாரி. இந்த இரண்டு படத்திற்கும் கதை வசனம் கலைஞர். இரண்டு படங்களும் மகத்தான வெற்றி பெற்றன. இனி கலைஞரை மாடர்ன் தியேட்டர்ஸில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று டி.ஆர். சுந்தரம் நினைக்கிறார். அப்பொழுது வந்த கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன், நான் மணமகள் என்று ஒரு படம் எடுக்கிறேன், அது நீங்கள் தான் வசனம் எழுத வேண்டும் என்று சொல்லி கலைஞருக்கு சம்பளம் 10,000 ரூபாய் 1950 சொல்கிறார். சொல்லிவிட்டு கலைவாணர் சொல்கிறார், நீங்கள் ஏன் சேலத்திலே இருக்க வேண்டும், சென்னைக்கு வந்து விடலாமே என்கிறார். சென்னை செல்லலாம் என்று முடிவெடுக்கிறார். கலைஞர் முடிவெடுத்து விடுகிறார். டி.ஆர். சுந்தரத்திடம் சொல்கிறார், நான் சென்னை செல்கிறேன் என்று. அதிர்ந்து விட்டார் டி.ஆர். சுந்தரம். ஏனென்றால் வெறும் மருதநாட்டு இளவரசி மந்திரி குமாரி மட்டுமல்ல, தோற்று விடுமோ என்று பயந்த திகம்பரசாமியார் படத்தை கூட கலைஞர் சில காட்சிகளை மாற்றி அமைத்ததால் தான் அந்த படம் வெற்றி என்று சுந்தரம் முடிவு செய்கிறார். ஆக கலைஞரை விடக்கூடாது என்று சொல்லிவிட்டு கலைஞரிடம் கேட்டார், நான் இப்பொழுது உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தருகிறேன்? நீங்கள் மாதம் 500 ரூபாய் சம்பளம் தருகிறீர்கள். சரி, நீங்கள் மட்டும் மாடர்ன் தியேட்டர்ஸில் தொடர்ந்து பணியாற்றினால் உங்களுக்கு நான் 5000 ரூபாய் சம்பளம் தருவேன் இனிமேல், டி.ஆர். சுந்தரம் சொல்கிறார். நினைத்து பாருங்கள், 5000 ரூபாய் என்றால் 1950 ஒரு பவுன் விலை 80 ரூபாய். மாதம் 60 பவுன் வாங்கலாம். 60 பவுன் என்றால் இன்றைய மதிப்பு கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய். மாதம் 30 லட்சம் ரூபாய் சம்பளம் தருகிறேன், நீங்கள் மாடர்ன் தியேட்டர்ஸை விட்டு போகாதீர்கள் என்று டி.ஆர். சுந்தரம் சொன்ன பொழுது, இல்லை இல்லை, என்னுடைய இயக்கத்திற்காகவும் என்னுடைய எதிர்கால பணிகளுக்காகவும் நான் சென்னை செல்வதுதான் சரியாக இருக்கும், பணம் தேவையில்லை, எனக்கு கொள்கைதான் தேவை என்று சொல்லிக்கொண்டு அங்கிருந்து புறப்படுகிறார் கலைஞர்.